சுண்டக்காய் வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டைக்காயை சுத்தம் பண்ணி இந்த மாதிரி தள்ளி எடுத்து வச்சிடலாம். பூண்டு, சின்ன உள்ளி, பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். கூடவே தேவைக்கேற்ப புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. கடாய் எடுத்து கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பூண்டு, உள்ளி நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கத ஒன்றன் பின் ஒன்றாக இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்குறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. இது பாதி அளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயை இதில் தட்டி நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த சுண்டைக்காயை மூடி போட்டு வேக வச்சிடலாம். எதுக்கு மூடி போட்டு வேக வைக்கிறேன் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றாததுனால நம்ம அடிக்கடி திறந்து பார்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. ஏன்னா கரிஞ்சிடக்கூடாது. சுண்டைக்காய் எவ்வளோ தூரம் நம்ம வதக்குறோமோ அவ்வளோ தூரம் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே சுண்டைக்காய் வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்கிடையில் மசாலாவை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். தேங்காய் துருவல் இதை நல்லா வறுத்தெடுத்துடலாம். தீஞ்சு போகாமல் கிட்ட நின்று அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. தேங்காய் வறுத்த அதே கடாயில் மூணு பல் பூண்டு, வத்தல் மிளகாய் ரெண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து காஷ்மீரி சில்லி தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே அங்கே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால மிளகாய் வந்து பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இவ்வளோத்தையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வறுத்தெடுத்துடலாம். வறுத்தெடுத்து நம்ம தேங்காய் துருவல் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சு எடுத்துடலாம். சுண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்குனதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற போட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணி தேவைக்கேற்ப தண்ணியும் உப்பும் ஆட் பண்ணி மூடி போட்டு மூடி இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதித்த பிறகு நம்ம மசாலா எல்லாம் மிக்சியில் அடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் தண்ணி தேவைன்னா பார்த்து ஊற்றி தேவைக்கேற்ப உப்பும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிருங்க. சுவையான சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிட்டு. இப்படி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.